ஐயாயிரம் ரூபாய் தமிழக அரசு தாய்மார்களுக்கு வழங்கிவிட்டது. உரிமை தொகையோடு சேர்த்து, அதாவது முன்கூட்டியே கொடுத்துட்றோம், அதுக்கு அடுத்து சிறப்பு தொகுப்பாக ரெண்டாயிரம் கொடுக்குறோம், மொத்தம் ஐயாயிரம் கொடுக்குறோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. எங்களுடைய சகோதரிகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஏற்கனவே இதே மாதிரி தான் பீகாரில் நிதிஷ்குமார் பத்தாயிரம் ரூபா போட்டார். அமோகமாக வெற்றி அங்கே பிஜேபி கூட்டணியோட. இங்கே இப்போ என்னன்னா, ஏற்கனவே இங்கே வந்து பல பிரச்சனைகள் போயின்ட்டுருக்கு. இருந்தாலும் இடையில இடையில நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கின்னு ரோட்டில் நடந்து போய்க்கின்னு சின்ன பசங்களோட உட்காந்து பேசிக்கின்னு சாப்பிட்டுக்கின்னு ஏதாவது ஒரு ஷோ பண்ணிக்கின்னு மக்களை சும்மா ஒரு ஒரு வழி பண்ணிட்டு இருக்கிறார். அவருடைய முகம் தெரிஞ்சுக்கினே இருக்குது. இப்போ அதுக்கு இப்போ ஐயாயிரம் ரூபாய் அன்புமணி ராமதாஸ் வன்மையாக கண்டிச்சிருக்காரு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ எப்படியாவது எலெக்ஷன் நேரத்தில் நம்ம இதை கொடுத்தோம்னா பிஜேபிக்காரங்க ஏதாவது கேஸை கேஸை போட்டு நம்மளை நொறுக்கிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக மு க ஸ்டாலின் அவர்கள் அழகாக போட்டு விட்டார் ஐயாயிரம் ரூபாய். நம்ம ஆளுங்களுக்கு தான் பினாயில் ஓசியில் கொடுத்தாலுமே கட கட கடன்னு குடிச்சிருவாங்களே, அந்த மாதிரி அடிமையாக்கப்பட்டாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். ஓசிக்காக இலவசத்துக்காக எதை வேணாலும் செய்வாங்க. அதை புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆட்சியாளர்கள். திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். எடப்பாடி பழனிசாமி தான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பார், சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு முறை கொடுக்க போகிறோம், அஞ்சு வருஷம் ஆட்சி ஆள போகிறோம், அஞ்சு வருஷம் சுருட்ட போகிறோம், நம்ம குடும்பம் நல்லா இருக்க போகுது. அதான் அவங்களுடைய க கொள்கை இல்லைங்களா? இப்போ என்ன ஒரு மு க ஸ்டாலினுக்கு வந்து என்ன பெரிய நாட்டு மக்கள் மேலே ஒரு அக்கறையா? தேர்தல் நேரத்தில் ஏதாவது ஒன்று போட்டு விட்டோமானா நம்ம மக்கள் எப்படியும் நன்றி மறக்க மாட்டாங்க, கை நீட்டி காசு வாங்கிட்டாங்கன்னா நியாயமாக நடந்துப்பாங்க அப்படிங்கிறது ஸ்டாலினுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக தான் தமிழ்நாட்டு மக்களும் இருந்துன்னு இருக்காங்க. புரியுதுங்களா? எப்போ இந்த இலவசத்தை நம்ம விடுறோமோ, அடுத்தவங்க கிட்ட சுயமரியாதை இழந்து தன்மானத்தை இழந்து நம்ம கை நீட்டுறோமோ அது வரைக்கும் நம்ம அடிமையாக தான் இருப்போம். அப்போ அதை விட்டுட்டு தலை நிமிர்ந்து தமிழனா நீங்கள் நின்னீங்கன்னா ஒரு மரியாதை இருக்கும். இனிமே எங்கேருந்து மரியாதை? மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, இவங்க யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம்மளுக்கு எதையும் செய்ய போகிறதில்ல, அதனால் கொடுக்குற காசை வாங்கிட்டு போவோம், நம்ம பாட்டுக்கு போட்டுன்னு போயிடுவோம் ஓட்டுக்கு யாரையாவது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க சைட்லேருந்து பார்த்தா அது நியாயமாக தெரியுது. இவங்க சைட்லேருந்து பார்த்தா எப்படியாவது நம்ம ஏதாவது பொறையை போட்டு நம்ம மக்களை மீட்டெடுத்துடலாம் நம்ம பக்கம் அப்படின்னு. இப்போ ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவாங்கன்னா அவர் எதிர்பார்த்தார். கேஸ் கேஸ் போட்டாலும் சிக்கலாக தான் முன்கூட்டியே இப்போ ஐயாயிரம் போட்டார். இது எந்த அளவுக்கு நல்லது இந்த மக்களுக்கு, எந்த அளவுக்கு இது? அது சொல்கிறாரு, சின்ன பளுவை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, சின்ன பளு மக்களுக்கு இப்போ தானே இருக்குது, ஆண்டாண்டு காலமாக பளு இருந்து தான் இருக்குது. ஆ, அப்போ மாதம் மாதம் ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரரூபா போடுங்க, மாதம் மாதம் பத்தாயிரரூபா போடுங்க, ஒவ்வொரு மாதமும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லையா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் வேலை கொடுங்க. எதுவுமே செய்யறது கிடையாது. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது காப்பாற்றுறது கிடையாது. இப்போ தேர்தல் வந்துடுச்சு, இப்போ அவங்க அதை தான் நினச்சிட்டு இருப்பாங்க, எப்படி ஏமாற்றலாம், எந்த மாதிரி காயை நகர்த்தலாம், அதை தான் யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அதுக்கு முதல் இதுவாக இப்போ ஐயாயிரத்தை போட்டார். எல்லாருமே இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்க. மு க ஸ்டாலின் ஐயாயிரரூவா போட்டார், ஐயாயிரரூவா போட்டார்னு. இது எல்லாமே உங்களை அடிமையாக்குறது தானே, புரியுதுங்களா? நம்ம பணத்தை காட்டி நம்மளுடைய ஓட்டை வாங்கிடுறாங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? அதனால் இது வந்து சிறப்பான விஷயம், ஒரு சிறந்த விஷயம். நான் மக்களுக்காக சகோதரிக்காக போடுறேன்னா எல்லாமே வந்து பித்தலாட்டம், புரியுதுங்களா? இதெல்லாம் நம்பும்படியாக கிடையாது, உண்மையான வார்த்தையே கிடையாது. பார்ப்போம், எலெக்ஷன் வரப்போகுது, என்ன பண்ண போகிறீங்க, எந்தெந்த கட்சிக்காரர்கள் என்னென்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம்.